நமஸ்காரம். திருப்பாவை 22வது பாசுரம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போர் வந்ததலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: அழகிய கண்களையுடைய இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பரந்து விரிந்த பெரிய உலகத்தை ஆளுகின்ற அரசர்கள் தங்கள் ஆணவத்தை விட்டொழித்து உன் சிம்மாசனத்திற்கு கீழே வந்து கூட்டமாய் கை கட்டி பணிவாய் நிற்பது போலே ஆயர்குல பெண்களான நாங்கள் எல்லோரும் வந்து உன் முன்னால் பணிந்து தொழுகிறோம். ஏ கிருஷ்ண பரந்தாமா, மலர்ந்தும் மலராத தாமரை பூ போன்ற உன் சிவந்த கண்கள் சிறிதேனும் திரும்பி எங்களை பார்க்காதா? சூரிய சந்திரர்கள் போலிருக்கும் உனது இரு கண்களால் நீ எங்களை கடைக்கண்ணால் பார்த்தாலே எங்கள் மீதுள்ள சாபம் பாவம் எல்லாம் அகன்றுவிடும். இதுவே மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் அகலும். பில்லி, சூனியம், பிசாசு, ஏவல் தொல்லைகள் இருந்தால் இந்த பாசுரம் சொல்லிவர விலகிவிடும். பித்ரு சாபங்கள் அகலும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போர் வந்ததலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடியிலே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.